அத்தை அத்தை, சோறு போடவா? சாப்பிடுறீங்களா? இல்லடி, எனக்கு வேணாம், பசியே எடுக்க மாட்டுது. வெயில் காலம் வந்ததுல இருந்து தண்ணியை குடிச்சு குடிச்சு பசிக்கவே மாட்டுது. நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சரி, எனக்கு பக்கத்துல சீட்டு கட்டுற வேலை இருக்கு. இன்னைக்கு குளுக்கலாம் சீட்டு எடுக்க, அதான் ஏலம் விடுறாங்க. நான் போயிட்டு வரேன் ஈஸ்வரி வீடு வரைக்கும். சரிடி, போயிட்டு வா. ஆத்தா ஆத்தா, ஏ தமிழே, இங்க தானே இருக்கேன், எதுக்கு கத்திக்கிட்டு வர? என்ன நீ ஐயன்ட்ட என்ன சொன்ன? உங்க ஐயன்ட்ட நான் என்ன சொன்னேன்? என்ன கேக்குற? தலையும் புரியாம வாலும் புரியாம ஒன்னும் புரியல. என்னடி தமிழே குதிக்கிற? என்ன விஷயம்னு சொல்லு தெளிவா. ஏன் ஆத்தா, என் கல்யாணத்தை பத்தி ஐயன்ட்ட பேசியாமே, அதுவும் உன் தம்பி மவனுக்கு, அவனே ஒரு லூசு. ஏ தமிழே, ஏன்டி இப்படிலாம் பேசுற? சுரேஷ பத்தி உள்ளதான் இருக்கான், காதுல உளுந்துற போது. விழட்டுமே, எனக்கு என்ன? எனக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னியாமே. ஏய், நான் சொல்லலடி, உன் மாமன் கேட்டான் என் மவனுக்கு குடு உன் பொண்ணுன்னு. அதான் உங்க ஐயன்ட்ட கேட்டேன், உங்க ஐயன் வேணான்ட்டாரு. இப்ப ஐயன் ஒருத்தர் நீ கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேல. உன் தம்பியோட மகனுக்கு வேலையே கிடையாது, வெட்டியா இருக்கிறான், அவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைப்பியா? ஏ தமிழே, எதுக்கு இப்ப குதிக்கிற? அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்கவா? சரி, இப்ப என்ன, உன் தாய் மாமன் தானே கேட்டான், அதுக்கு என்ன? கிழவி, நீ செத்த வாய மூடு. உனக்கு என்ன, நீயா கட்டிக்க போற, நான் தானே கட்டிக்க போறேன். ஒரு வேலைக்கு போறதுல வெட்டிக்கும் போறதுல நான் கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படணுமா? ஏ தமிழே, நான் உங்க தாத்தனுக்கு கழுத்தை நீட்டுறப்ப உங்க தாத்தனுக்கு ஒரு வேலையும் கிடையாது, வெட்டியும் கிடையாது, ஒரு ஏக்கர் நிலம் மட்டும்தான் இருந்துச்சு. ஏ கிழவி, அது வேற காலம், இது வேற காலம், சரியா? நீ செத்த சும்மா இருக்கியா? ஆத்தா, நீ எதுக்கு இப்படி சொன்ன? ஏ தமிழ், அதான் உங்க ஐயன் வேணான்ட்டாலடி, சும்மா கடடி, எதுக்குடி இப்ப கத்திட்டு இருக்க? எனக்கு வேலை இருக்கு, நான் சீட்டு கட்ட போகணும், எனக்கு அம்புட்டு வேலை இருக்கு, நீ போ, என்னமோ கத்திக்கிட்டே கிடக்காத. இப்ப என்ன, உன் தாய் மாமா மகன் தானே, கட்டிக்கிட்டா என்ன? உனக்காக என்ன இளவரசனா வர போறான்? இளவரசன் இல்ல, ராஜகுமார வருவான். உனக்கு தேவையா கிழவி? நீ வாய மூடு, சரியா? என் கல்யாணத்தை பத்தி யாரும் இப்போதைக்கு பேசாதீங்க, எனக்கு கொஞ்ச நாள் போகட்டும், நான் எங்க ஐயனோடய அம்மாவோடய இருக்கணும், அப்படிதான் சொல்லுவேன். என்னடி உன் மாவ இந்த சிலுப்பு சிலுப்பிட்டு போறா? பொட்ட புள்ளை அப்படி வச்சிருக்கிறது நல்லது இல்லடி, அப்படிதான் சொல்லுவேன். சரி விடுங்க அத்தை, பாத்துக்கலாம், நான் போயிட்டு வரேன், குழுவுக்கு நேரமாச்சு. சரி சரி, போயிட்டு வரசாவா. ஈஸ்வரி ஈஸ்வரி, ஏழை விட்டுட்டியாப்பா? எல்லாம் வந்துட்டாங்களா?
அட இல்லம்மா, இன்னும் யாரும் வரல. இந்த லதாக்கா வரேன் இருக்கு, மத்த எல்லாரும் போன்லயே முடிச்சுக்கலான்ட்டாங்க. இதோ லதாக்காவே வந்துச்சு, வாக்கா, உனக்கா தான் காத்துட்டு இருக்கோம் ஏலத்தை விட.
என்ன ஈஸ்வரி, ஏழை எம்பிட்டு போகுது? யார் எடுக்கிறேன் இருக்கா?
லதாக்கா, நம்ம சரசு மாவ மலர் கொடி இருக்கால, அவ தான்க்கா எடுக்கிறா. உனக்கு தேவைன்னா சொல்லுக்கா, எடுத்து தரேன். இந்த மாசம் நல்ல அமௌண்ட் தான் கிடைக்குது.
இல்ல ஈஸ்வரி, எனக்கு இப்ப எதுவும் தேவைப்படாது. என் மவ கல்யாணத்துக்காக தான் போட்டேன் சீட்டு, சரியா? கல்யாணத்தப்ப தேவைப்பட்டா சொல்றேன், இப்ப அவளுக்கே கொடுத்துரு, எனக்கு வேணாம். இந்த மாசம் எவ்வளவு கட்டணும்னு சொல்லு, கட்டிட்டு போறேன்.
அம்மா, உங்களுக்கு எதுவும் சீட்டு வேணுமாமா?
இல்லம்மா, எனக்கு இப்ப எதுவும் வேணாமா. அடுத்த மாசம் என் மாவளுக்கு பிரசவம், அப்ப வாங்கிக்கிறேம்மா. இந்த மாசம் அவங்களுக்கே கொடுத்துருமா.
சரி சரி, அப்ப சரசுக்கே கொடுத்துட்றேன். இந்த மாசம் ஏழை 4350 ரூபாக்கா, கட்டிடுறீங்களா?
சரி மலரே, 4300 ரூபா தானே, கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
ஏ ஜோதி, ஜோதி இன்னும் தூங்கிட்டு இருக்கு பாரு. இதெல்லாம் எப்படி உருப்பிடு போதோ. ஜோதி என்னம்மா தூக்க தூக்கமா வருதுமா? ஏய் எந்திரிடி, நேத்து ஜோசியர் சொன்னார்ல பரிகாரம் பண்ணணும்னு, எந்திரி, நேரம் ஆகுதுல. ஏம்மா கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேம்மா. ஜோதி விளையாடாதடி, இது சாமி காரியம்டி. பாண்டி மாமா வேணுமா வேணாமா உனக்கு? பாண்டி மாமாவா? வேணும் வேணும் வேணும். என்ன பண்ணணும், வா போலாம். பாண்டி மாமான்னு சொன்னா எப்படி எந்திரிச்சு நிக்கிறா பாரு. சரி வா கோயிலுக்கு புறப்படலாம். சரிம்மா, என்ன பரிகாரமா சொல்லுமா. கோயிலுக்கு வா, எல்லாத்தையும் சொல்றேன், வா போவோம். ஏம்மா இதான் அந்த கோயிலாமா? சரி சொல்லு, என்ன பரிகாரம் சொல்லிட்டு சீக்கிரம் வீட்ல போய் தூங்கணும். ஏய் எரும மாடு, தூங்குறதுலயே இருக்காத. சரி அங்க போய் நான் குடுக்கறத மாத்திட்டு வா. அங்க தெரியுதுல குளம், அந்த குளத்துல குளிச்சிட்டு நான் அந்த பையில துணிலாம் வச்சிருக்கேன், அது என்ன வச்சிருக்கேன் எல்லாத்தையும் போட்டுட்டு வா, சரியா? ஆ சரிம்மா. வெரசா வரணும், நீ பாட்டுக்கு அங்க போய் தூங்கிட்டு இருக்காத. இந்த தூங்க மூஞ்சி வச்சு என்ன பண்ண போறேனோ போ. ஏம்மா என்னம்மா பண்ணி வச்சிருக்க, இது என்னம்மா கோலம், என்னை இப்படி நிக்க வச்சிருக்க? ஏ ஜோதி அப்படிலாம் பேசாதடி, சாமி காரியம் இது வேப்பஞ்சேலடி, சரியா? இத கட்டிட்டு தான் நீ 28 தடவை இந்த கோயிலை சுத்தி வரணும். என்னது 28 தடவையா? ஏம்மா இந்த Dress எனக்கு நிக்கவே மாட்டுதுமா, என்னம்மா பண்ண சொல்ற? அம்மா கோச்சுக்குவாடி, அதெல்லாம் பேசாத. வா வா, இந்தா இன்னொரு இது இருக்கு, அதையும் பண்ணியே ஆகணும். என்னது இன்னொன்னா? அது என்னது? இந்தா இந்த பால் குடத்துல தலைய வச்சுட்டு தான் சுத்தணும். ஃபுல்லா பால் ஊத்தி வச்சிருக்கேன். என்னது பால் குடமா? இது வேறயா? அது வேற வெயிட்டா இருக்குமா? ஏய் இப்ப பாண்டி மாமா வேணுமா வேணாமா? இதெல்லாம் பண்ணாதான் நடக்கும் சொல்லிட்டேன். அம்புட்டுதான். பாண்டி மாமாக்கா உயிரே கொடுப்பேன். இதுதானே செய்யறேன், தலையில வை. என்னம்மா இவ்ளோ வேலை செய்ய சொல்ற? இந்த பரிகாரம் இல்லாம ஏதாவது ஈஸியா கேட்டுக்கலாம்ல சாமியார்ட்ட. ஈஸியா செய்யறதுக்கு என்ன எக்ஸசைஸ் ஆடி? இது பரிகாரம் செஞ்சுதான் ஆகணும். செய் போ, சுத்து. நீ வா சேர்ந்து சுத்தலாம். நீ தானே கல்யாணம் பண்ணிக்க போற, நானா பண்ணிக்க போறேன்? போடி, நான் இங்க உட்கார்ந்திருக்கேன், நீ சுத்திட்டு வா. அடி பாவி, நீலாம் ஒரு தாயா? சரி போறேன். பாண்டி மாமா எல்லாம் உங்களுக்காக தான். எத்தனை சுத்துமா? ஒரு நாளைக்கு 28 சுத்து, 28 நாள் சுத்தணும். போய் சுத்து, நான் எண்றேன். ஏம்மா ஒழுங்கா எண்ணு, சரியா? என்றதை விட்டுறாத. சரி சரி, சுத்தும் போதே மனசுக்குள்ள ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லிட்டே சுத்து. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. ஏம்மா எத்தனை தடவைம்மா இருக்கு? இன்னும் 8 தடவை இருக்கு. சுத்து சுத்து போ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஒரு நாளைக்கே நாக்கு தள்ளுதே, இன்னும் 28 நாளா? பாண்டி மாமா எல்லாம் உனக்காக தான். அம்மா முடிஞ்சிருச்சாம்மா? முடிஞ்சு முடிஞ்சு. பால் குடத்தை இறக்கி வச்சுட்டு சாமி கும்பிடு. கடவுளே, அம்மன் தாயே, எப்படியாவது என் மாமா எனக்கு கிடைச்சிடணும்.
மகளே, இங்க வாங்க.
ஏம்மா அந்த சித்தர் கூப்பிடுறாருமா. ஆமா ஆமாடி, வா என்னன்னு போய் கேப்போம்.
மகளே, நீ நினைத்த காரியம் ஒருபொழுதும் நடக்காது.
என்ன சொல்றீங்க சாமியாரே?
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆம், அந்த இறைவன் ஒரு திட்டம் வைத்துள்ளான். அதுபடிதான் இந்த உலகத்துக்கு நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்காது.
எம்மா, என்னம்மா இந்த சாமியார் இப்படி சொல்றாரு? சாமியாரே, இது என் பொண்ணோட வாழ்க்கை, நீங்க பாட்டு கண்டதை சொல்லாதீங்க.
இந்த சித்தர் வாக்கு என்னைக்கும் பலிக்கும். நம்மளனா விடுங்க. ஓம் நம சிவாய.
என்னம்மா இந்த சித்தர் இப்படி சொல்றாரு? பாண்டி மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரா? ஏ ஜோதி, நம்ம முட்டி சாமியார் தான் சொல்லிருக்காருல, பரிகாரம் பண்ணுவோம், அதெல்லாம் நடக்கும். இவர் ஏதாவது பித்து பிடிச்ச மாதிரி வளருவாரு. வா. பாண்டி மாமா மட்டும் எனக்கு கிடைக்கல, உன்னை சும்மாவே விட மாட்டேன், அப்படிதான் சொல்லிட்டேன். ஆத்தாக்கு என்ன பைத்தியமான்னு தெரியல, அந்த லூசை ஏன் தலையில கட்டி வைக்க பாக்குது. எங்க ராஜா மாதிரி எங்க பாண்டி மாமா இருக்கப்ப நான் எதுக்கு அந்த லூசை கட்டிக்க போறேன்? எனக்கு அவங்க நினப்பாவே இருக்கு, பாக்கணும் போலயே இருக்கு. ஆத்தா வேற எதுக்கோ பணம் கட்ட போயிருக்கு, இல்லனா அவங்கள போய் பாத்துருக்கலாம். அப்பத்தா வேற தனியா இருக்கு, என்ன பண்றது?
அடியே தமிழு,
என்னங்க நீங்களா? கனவா? இப்பதான் உங்களை பத்தி நினைச்சேன், என் கனவுலயே வந்துட்டீங்களா? போங்க.
என்ன இவ உளறா? கனவா? எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், கனவுங்கிறா. ஏ தமிழு, நான் தான் நீ மாமே வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க, நிஜமாவா? ஏங்க என்ன பண்றீங்க, இங்க வந்து படுக்கறீங்க? எந்திரிங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க. எங்க வீட்டுக்குள்ள எப்படி வந்தீங்க?
ஏ தமிழை பார்க்கலாம் தான் வந்தேன், உன் மடியில இப்படி படுத்துக்க தான் வந்தேன். ஏன்டி தமிழ் துரத்துற?
எங்க எனக்கு பயமா இருக்குங்க, அப்பத்தா மட்டும் தான் வீட்ல இருக்கு வேற.
தெரியும்டி தங்கம், உங்க அப்பத்தா மட்டும் இருக்கும் தான் நான் வீட்டுக்குள்ள தைரியமா வந்தேன். உங்க அப்பத்தாவும் தூங்கிட்டு இருக்கு, நீ ஒண்ணும் கவலைப்படாத.
நிஜமாவே உங்களுக்கு ரொம்ப தைரியம் தாங்க. யாராவது பாத்துட்டா என்ன ஆவறது? பட்ட பகல்ல ஏன் வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க?
உன் மாமனா வந்துட்டு தைரியம் இல்லாம இருந்தா எப்படி? சரி மாமன் ஆசையா வந்திருக்கேன், ஏதாவது பேசு.
என்னத்த பேசுறது, எனக்கு பயம்தான் இருக்கு.
சரி மாமனுக்கு ஏதாவது சமைச்சு கொண்டு வரியா?
அட நீங்க வேறங்க, சும்மா இருங்கங்க. ஏங்க அப்பத்தா இருமுதுங்க, ஐயோ எந்திரிச்சிட போதுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தமிழ், சும்மா இரு.
ஏடி தமிழே, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடி. ஐயோ அப்பத்தா தண்ணி கேக்குது, இருங்க வாரேன் வாரேன். அப்பத்தா இந்த வரேன் அப்பத்தா, தள்ளுங்க நான் போறேன்.
அடிப்பாவி, அதுக்குன்னு கீழே படுக்க வச்சுட்டு போயிட்டா.
ஏங்க ஏங்க அப்பத்தா கண்ணு முழிச்சிருச்சுங்க, நீங்க கிளம்புங்க கொல்லப்புறமா போங்க.
என்ன தமிழ், ஆசையா வந்த மாமனை இப்படி துரத்துற?
நீங்க இப்ப போங்க, நாளைக்கு நான் ஆத்தங்கர சைடு வரேன், சரியா? ப்ளீஸ்ல போங்க மாமா.
மாமான்னு சொல்றதுனால நான் போறேன், நான் வாரேன். Love you Tamil.
எவ்வளவு தைரியம் பாரு, என் வீட்டுக்குள்ளே வந்துட்டாரு. ஐயோ ஐயோ.